இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஆடுகளை தாக்கும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நோய்களை கண்டறிதல் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை நோய் குறியியல் துறையின் உதவி பேராசிரியர் Dr. R. MADHESWARAN அவர்கள் தரும் தகவல்கள்.
அம்மை நோயானது அனைத்து விலங்கினங்களையும் தாக்க வல்லது. குறிப்பாக செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகளில் இதன் தாக்கம் மிகவும் கொடுமையாக இருக்கும். வெள்ளாடுகளை காட்டிலும் செம்மறி ஆடுகளில் இதன் பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். பாதிப்புக்கு உள்ளான ஆடுகளில் இருந்து கிடைக்கும் பால், இறைச்சி, ரோமம், தோல் பொருட்கள் ஆகியவற்றின் உற்பத்தியை இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும். மேலும் நோய்வாய்ப்பட்ட ஆடுகளுக்கு சிகிச்சை அளிக்க அதிக செலவுகள் இருப்பதால் இது மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த அம்மை நோயை பற்றியும் அதன் தடுப்பு முறைகளை பற்றியும் தெரிந்து கொள்வது நல்லது. அம்மை நோயை பாக்ஸ் வகை நச்சுயிரிகள் உண்டாக்கும். இந்த பாக்ஸ் வகை நச்சுயிரிகள் பாதிக்கப்பட்ட ஆடுகளிலிருந்து வரும் பொருட்கள் மற்றும் படைகளிலிருந்து உதிரும். அவ்வாறு உதிர்க்கப்பட்ட படைகள் சூரிய வெளிச்சத்திற்கு ஆட்படும் போது சிறிது காலம் அதனுடைய வீரியம் இருக்கும். அதுவே நிழற்பாங்கான இடங்களில் இருக்கும் பொழுது 15 ஆண்டுகள் வரை இதன் வீரியம் நிலைத்து நின்று நோய் உண்டாக்கும் திறனை உண்டாக்கும். பொதுவாக அம்மை நோயானது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக தென்படுகிறது. ஆரோக்கியமான ஆடுகளை நோய்வாய்ப்பட்ட ஆடுகளிலும் நேரடி தொடர்பில் உள்ளபோது இது ஒரு ஆட்டிலிருந்து மற்றொரு ஆடுகளுக்கு பரவுகிறது. அதே போன்று இந்த நோயானது பாதிக்கப்பட்ட ஆடுகளிலிருந்து வரும் உமிழ்நீர், சிறுநீர், பால் ஆகியவற்றின் மூலமாகவும் நச்சுயிரிகள் வெளியேறுகிறது. இந்த நோயானது ஆடுகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயரும் பொழுது நச்சுயிரியானது பரவும் வாய்ப்பு உள்ளது. ஆடுகளை ஒரே கொட்டையில் அடைத்து வைப்பதன் மூலமாகவும் ஒரு ஆட்டிலிருந்து மற்றொரு ஆடுகளுக்கு இந்த நோயானது பரவும் தன்மை உடையது. நோய் தோன்றும் விதம் பொதுவாகவே இந்நோய் அறிகுறியுடனோ அறிகுறியற்றோ தென்படும். இந்த நச்சுயிரியானது ஆடுகளின் உட் சென்ற பிறகு ஒரு வாரம் முதல் 14 நாட்கள் வரை எந்த ஒரு அறிகுறியும் தென்படாமலும் இருக்கும். அறிகுறிகள் தென்பட்டால் 7 நாட்கள் கழித்து அறிகுறிகள் தென்படும். உடலில் கொப்பளங்கள் மாதிரி சிறு சிறு புண்கள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். இதன் பாதிப்பு அளவு 100% அனைத்து ஆடுகளுக்கும் பரவும். இறப்பு விகிதம் சற்று குறைவாகவும் காணப்படும். பாதிக்கப்பட்ட ஆடுகளின் வாய், கழுத்து, தலை, காதுகளின் பின்புறம், மடி, வெளி இனவிருத்தி உறுப்புகள், சுவாச மண்டலம் ஆகியவற்றில் கொப்பளங்கள் காணப்படும். இந்த கொப்பளங்கள் நாளடைவில் பெரிதாகி அதிலிருந்து திரவம் வழியும். ஸோ ஒரு வார காலத்தில் புண்களாக மாறும். அதன் பிறகு அதன் மேல் படைகள் இருக்கும். அந்த படைகளிலிருந்து பொருட்கள் தோன்றும். அந்த பொருட்கள் உதிரும். இது மட்டுமல்லாமல் ஆடுகளின் உணவு மண்டலம், சீரண மண்டலம், சிறுநீரக மண்டலம் ஆகியவற்றில் பாதிப்புகள் அதிகமாகி சில நேரங்களில் ஆடுகள் இறக்கவும் நேரிடும். இந்நச்சுயிரியினால் பாதிப்புக்கு உண்டான ஆடுகளில் நுண்ணுயிரிகளின் தாக்கமும் சேர்ந்து கொள்ளும்போது பாதிக்கப்பட்ட ஆடுகள் நிமோனியா காய்ச்சலால் அதிகமாக பாதிக்கப்பட்டு இறக்கவும் நேரிடும். ஆடுகள் சினைவுற்றிருந்தால் அவை கருச்சிதைவை உண்டாக்கும். குட்டிகள் பிறந்தாலும் குட்டிகளில் அம்மை நோய் புண்கள் இருக்கும். ஸோ இந்த குட்டிகளிலிருந்து வரும் புண்கள் ஆறுவதற்கு ரொம்ப நாட்கள் பிடிக்கும். பாதிக்கப்பட்ட ஆடுகளிலிருந்து குட்டிகள் பால் குடிக்கும்போது அந்த பால் குடிப்பதற்கான சிரமங்களும் உண்டாகும். மேலும் தாய் ஆட்டிற்கு நோய் இருக்கும் பொழுது மடிவீக்க நோய்க்கான அறிகுறிகளும் தென்படும், மடிவீக்கமும் உண்டாகும். இது பொதுவாகவே இளம் ஆடுகளை அதிக அளவில் பாதிக்கும். பாதிக்கப்பட்ட இளம் ஆடுகள் வீரியம் ரொம்ப அதிகமாக காணப்படுவதால் கண் எரிச்சல், புண் உண்டாதல் மற்றும் கழிச்சல், முனைகள், உமிழ்நீர் அதிக அளவில் சுரத்தல், கண்ணிலிருந்து நீர் வடிதல், மூக்கிலிருந்து சளி வருதல் அனைத்தும் இருந்து ஈவன் இறக்கவும் நேரிடும். நோயை கண்டறிவதற்கான சில அறிகுறிகள் தென்பட்டவுடன் நாம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த நோய் அறிகுறிகள் தென்பட்டாலும் அதனை வைத்து ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் ஆடுகளிலிருந்து வரும் பொருட்களை 50% கிளிசரால் கரைசலில் எடுத்துக்கொள்வதன் மூலமும் 10% பார்மலின் திரவநிலையில் எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்பி இந்த நச்சுயிரிகளை உறுதி செய்ய வேண்டும். நோய் சிகிச்சை முறை. இந்த அம்மை நோயை சிகிச்சை முறை செய்வதற்கு கால்நடை மருத்துவரின் உதவியை நாட வேண்டும். கால்நடை மருத்துவரின் உதவியுடன் இதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். எங்கெங்கு ஆட்டின் உடற் மேற்பகுதியில் கொப்பளங்களும் புண்களும் இருக்கிறதோ அங்கு 20% தாமிர சல்பேட் கரைசலை தடவுவதன் மூலமும் அந்த புண்களில் உள்ள புழுக்களை அகற்றுவதன் மூலமும் மேலும் புண்களை பொட்டாசியம் பர்மாங்கனேட் சல்பேட் கரைசல் மூலமும் கிளிசரால் கரைசல் மூலமும் கழுவுவதன் மூலமும் இந்த அம்மை நோயை கட்டுப்படுத்தலாம். நுண்ணுயிர்களின் தாக்கம் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஆடுகளில் நுண்மக்கொல்லி மருந்துகளை உட்செலுத்துவதன் மூலமும் இதனை கட்டுப்படுத்தலாம். அதே போன்று பாதிக்கப்பட்ட ஆடுகளில் தனியாக பிரித்து வைத்து சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டும். பொதுவாகவே அம்மை நோய் தடுப்பு முறைகளை ஆடுகளை வெளியிலிருந்து வாங்கி வரும் பொழுது ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் தனியாக வைத்திருக்கவும். நோய்க்காலங்களுக்கு முன்பாகவே ஆடுகளுக்கு தேவையான தடுப்பூசிகளை கொடுக்கவும். ஆடுகளில் அம்மை நோய் இருந்தால் அந்த ஆடுகளை தனியாக பிரித்து வைத்து அந்த அம்மை நோய் புண்களின் மீது தாமிர சல்பேட் மருந்துகளை தடவவும். நோய்வாய்ப்பட்ட ஆடுகளும் ஆரோக்கியமான ஆடுகளையும் ஒரே கொட்டைகளில் அடைத்து வைக்கக்கூடாது, தனித்தனியாக வைத்திருக்க வேண்டும். நோய்க்கு அறிகுறிகள் தென்பட்டவுடன் நோய் கால்நடை மருத்துவரின் உதவியுடன் சிகிச்சை முறையை மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஆடுகளை வெளிப்புறத்தில் மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் பொழுது அதன் உடல் மேற்பரப்பில் எனும் சிராய்ப்புகள் புண்கள் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆடுகளை நிழலான பகுதியில் கொட்டகை அமைத்து வைக்க வேண்டும். மேலும் ஆடுகளுக்கு கொடுக்கப்படும் தீவனம், தண்ணீர் தொட்டி ஆகியவை நிழற்பாங்கான இடங்களில் வைத்து எப்பொழுதும் குளிர்ந்த நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான, காற்றோட்டமான, சுகாதாரமான முறையில் ஆட்டுப்பண்ணையை மேம்படுத்தவும். ஆட்டுப்பண்ணைகளில் அம்மை நோய் வந்திருப்பின் அந்த பண்ணைகளை ஒரு வாரம் முதல் 10 நாள் வரை எந்த ஆடுகளையும் உட்புகாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதில் உள்ள உபகரணங்களை கிருமிநாசினி கொண்டு சுத்தம் செய்து பின்னர் பயன்படுத்த வேண்டும். இந்த வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாகவும் முறையான இடைவெளியில் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்வதன் மூலமாகவும் இந்நோயினை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். ஆடு வளர்ப்பில் நல்ல லாபம் பார்க்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஆர் மாதேஸ்வரன் அவர்களை 093619378777 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.